அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசிகளில் பிறந்தவர்கள், இந்த லக்கணங்களில் பிறந்தவர்கள், இவர்கள் எப்பயுமே குறுக்கு வழியை பின்பற்றக்கூடாது. குறுக்கு வழியை பின்பற்றக்கூடாது. இந்த ராசிகள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மிருக சாபம் பெற்ற ராசிகள். இந்த ராசிகள் வந்து மிருக சாபம் பெற்ற ராசிகள். இந்த மிதுனம், துலாம், கும்பம் இந்த லக்கணங்களிலோ ராசிகளிலோ பிறந்தவர்கள் மிருகவதை செய்தவர்கள். மிருகவதை செய்தவர்கள். அது எந்த ரூபத்தில் வந்து செய்திருக்கீங்க அப்படிங்கிறத வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்கள் பின்னோக்கி போய் பாருங்கள். மிருகவதை என்று சொன்னால் என்ன செஞ்சுருக்கலாம்? நாய் வளர்த்துருக்கலாம். அதற்கடுத்து என்ன சொன்னால் மாடு வளர்த்துருக்கலாம். அதுக்கடுத்து என்ன சொன்னால் கோழி வளர்த்துருக்கலாம். அதாவது என்ன சொன்னான்னா, மனிதனை தவிர வேறு விதமான உயிர் வாழ்வனவை நம்மளே வளர்த்து நம்மளே கொல்றது தான். ஆடு வளர்த்துருப்பீங்க, ஆடை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வெட்டி கறி சாப்பிட்றது தான். இப்போ இதெல்லாம் தப்பா அப்படின்னா தப்பு ரைட்டுங்கிறதுக்கெல்லாம் இங்கே பிரச்சனையை வந்து நம்ம சிந்தனை பண்ணக்கூடாது. இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா, இந்த மிருக சாபம் பெற்ற ராசியாக இருக்கிற காரணத்தினால இவர்கள் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து குறுக்கு வழியில் போனாலும் அது கோயிலில் போய் சென்றடைகிற இடமாக இருந்தால் உங்களுக்கு பாதகம் இல்லை. நீங்கள் இந்த ராசியில் பிறந்த லக்கணத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் குறுக்கு வழியில் போகாதீர்கள். ரெண்டாவது, மிதுனத்தில் ஒரு கிரகம் இருந்தால், துலாத்தில் ஒரு கிரகம் இருந்தால், கும்பத்தில் ஒரு கிரகம் இருந்தால், அந்த கிரகமோ கிரக காரகமோ அல்லது மிதுனம் எந்த பாவகமாக வந்தாலும், துலாம் எந்த பாவகமாக வந்தாலும், கும்பம் எந்த பாவமாக வந்தாலும் நீங்கள் அந்த பாவகத்தை குறுக்கு வழியில் அடையவே கூடாது. அது குறுக்கு வழியில் அடைஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நிற்காது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து என்ன சொன்னோன்னா, இந்த மூன்று ராசிகளில் பிறந்தவர்கள் யாரையும் நம்பாதீங்க.
இந்த மூன்று ராசிகளில் போய் பிறந்த நீங்கள் யாரையும் நம்பாதீங்க. சரி, நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம காற்று ராசியில் போய் பிறந்திருக்கோம். மூணாவது ராசி நமக்கு நெருப்பு ராசி. மூணாவது ராசி நமக்கு நெருப்பு ராசி வரும். நமக்கு வந்து என்ன சொன்ன நன்மையை செஞ்சிடும் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது. நெருப்புக்கு நீங்கள் உதவி செய்கிற மாதிரி மாதிரி தான் இருக்கும். நெருப்பு உங்களுடைய ஆதிபத்தியத்தை வந்து மாற்றி கொடுக்கின்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்காது. மாற்றி கொடுக்குற அமைப்பு இருக்காது. அதனால் வந்து என்ன சொன்னான்னா, இந்த ராசியில் போய் பிறந்தவர்கள் யாரை வணங்க வேண்டும் என்று சொன்னால் சித்தர்களை வழிபாடு பண்ணணும். இந்த ராசி பாவ கட்டங்கள் எந்த இடமாக வந்தாலும் சரி, 10ஆம் பாவமாக வந்துடுச்சா, 2 6 2 6 10 வந்துருச்சா, சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்கள். சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி வந்து 9 குடையவனாக வந்தால் சித்தர் வழிபாடு. உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி இந்த மூன்று ராசிகளில் ஒரு ராசியாக வந்தால் சித்தர் வழிபாடு பண்ணுங்கள். இந்த கட்டங்கள் எந்த ஆதிபத்தியமுடைய கட்டங்களாக வந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் ஒன்லி ஒன், சித்தர்கள் வழிபாடை தவிர, சித்தரை தவிர இருந்த இந்த பூ உலகில் பிறந்து அவர்கள் இந்த உலகில் வாழ்ந்து அவர்கள் வந்து சமாதியானவர்களுடைய நில இடத்தை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்று சொன்னால் அன்றிலிருந்து உங்களுக்கு யோகம்தான். உங்களுக்கு எந்த ராசிக்காரனும் உங்கள்கிட்ட வாங்கி சாப்பிட்றதுக்கு பிரியப்படுவான், உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வந்து தயாராக இருக்க மாட்டான். என்ன காரணம்னா, இந்த காற்று ராசி எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கும், எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கும். அப்போ எல்லா இடத்துலையும் நிறைந்திருக்கும் அப்படிங்கும்போது இந்த காற்று ராசியில் பிறந்த நபர்கள் எப்பயுமே வந்து என்ன சொன்னோன்னா, இந்த காற்று ராசியில் பிறந்தவர்களை ஒருத்தர் நட்பு கொண்டார்கள் என்று சொன்னால் தனக்கே உரித்தானவராக ஆக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு வெறி தலைவிரித்தாடும். தனக்கே வேணும், தனக்கே வேணும். இந்த மிதுனம் லக்கணம், துலா லக்கணம், கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்களை யார் வந்து உங்களுக்கு நட்பு ரீதியாக பழகினாலும் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களை வந்து ரொம்ப வந்து பிரியமாக வைத்து கொள்வார்கள். ஏன்னா நீங்கள் அந்த காற்று ராசியில். ஆனால் நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், காற்று ஒரு இடத்தில் நில்லாது. காற்று ஒரு இடத்துல நிற்குமா? நிற்காது. அப்போ இப்போ ஒருத்தர் வந்து நம்மளை பார்க்குறாங்க, நல்லா பேசுவீங்க, சரி அவர் போயிடுவார், அவர் போய் அங்கே உட்காந்துருப்பார். இன்னொருத்தர்கிட்ட வந்து நல்லா அழகாக பேசிகிட்டு போய் வெளியே இருக்கிற என்ன சொன்னார், இன்ன வரைக்கும் நம்மகிட்ட இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தார், கடைசியில் இவர்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு நம்ம மேலே ஒரு வெஞ்சன்ஸை உருவாக்கிவிடும், வெஞ்சன்ஸை உருவாக்கிவிடும். அப்போ காற்று லக்கணங்களில் பிறந்தவர்கள், காற்று ராசிகளில் பிறந்தவர்கள் ஒரு நிலையில்லாதனா அவர்கள் வந்து அந்த காற்று என்பது வந்து ஒரு நிலையான ஒரு இடத்தில் நில்லாத ஒரு இது. அவர்களை போய் வந்து நீங்கள் எல்லாருமே வந்து கைக்குள்ளே வச்சுக்கிடணும் அப்படின்னு நினைப்பது எதிராளிகளுடைய தவறு. இதனால் மற்ற மூன்று கட்டங்கள் இருக்குது இல்லையா, நெருப்பு, மண், ஜலம், இந்த மூணுமே உங்களை வெறுக்கும், உங்களை வெறுத்துருவாங்க. என்ன காரணம்னா, ஆமாம், எப்போ பார்த்தாலும் என்ன சொன்னா அவர் அங்கேயும் பார்க்குறாரு, இங்கேயும் பார்க்குறாரு, இங்கேயும் பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு மனோநிலைகள் இருக்கும். அப்போ மனோநிலைகள் இருக்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய இயல்பு எல்லாருக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பகுத்து கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. அந்த பகுத்து கொடுக்கக்கூடிய தன்மையை வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் காற்றாக இருக்கின்றவர்களுக்கு ஆண்டிக்கும் மூச்சு காத்தா தான் செயல்படுவீங்க, அரசனுக்கும் மூச்சு காத்தா தான் செயல்படுவீங்க. யார் வந்தாலும் வாங்க உட்காருங்க இருங்க என்ன வேணும் அப்படின்னு கேட்பீங்க. இது காற்றின் தன்மை. காற்றின் தன்மை தனித்துவமானது. யாரும் வந்து அதை அடைச்சி வைக்க முடியாது. அடைச்சி வைக்க முடியாத பொருளை வந்து எனக்கு மட்டுமே கட்டுப்பட்டு இரு என்று சொல்லக்கூடியது ஏற்றுக்கொள்ள முடியாது. இதனால் உங்கள் மேல் பொறாமை எண்ணம் வரும். உங்களுக்கு வந்து நிறைய தொந்தரவுகள் வந்து கொடுக்கக்கூடிய ஆதிபத்தியம் வந்து பொதுமக்கள், ஏன்னா உங்கள்கிட்ட பழகினவங்களே உங்களை தொந்தரவு கொடுப்பாங்க. என்ன காரணம்னா, தனக்குத்தானே நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா அவர்களுக்கு வெல்விசராக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். இது வந்து என்ன சொன்னான்னா அனுபவத்தின் உண்மையை சொல்கிறேன். இந்த மிதனத்தில் போய் பிறந்தாலும், துலாத்தில் போய் பிறந்தாலும், வந்து என்ன சொல்ல, கும்பத்தில் போய் பிறந்தாலும் எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 100 ஃப்ரெண்ட் இருப்பான், 100 ஃப்ரெண்ட் இருப்பான். அப்போ எல்லா ஃப்ரெண்டுகளும் என்ன சொல்லுவான்னா, நம்மகிட்ட தானே இவன் வந்து நல்லா பேசிகிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சுயன் லாபம் இருக்கும். இவங்களுக்கு பொண்டாட்டியாக வந்தவங்களோ பெண்ணுக்கு ஆணாக வந்தவனோ பெரிய கஷ்டம். என்ன காரணம்னா, ஒரு ஒரு நிலையில்லாதங்கிறது கிடையாது. காற்று என்பது ஒரு இடத்துல உட்காந்துருக்காது. அந்த ஒரு இடத்துல உட்காந்து பிடிச்சு வச்சு வந்து என்னுடனே நீ நட்புடன் இரு அப்படின்னு சொல்லுவதை இவர்களால் முடியாது. அப்போ இவர்களால் முடியாதுங்கும்போது இவர்கள் என்ன செய்வாங்கன்னா, கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எல்லாத்தையும் வந்து சமநிலை பாகுபாடோடு நடத்தி செல்லக்கூடிய ஒரு ஐதீகம் உள்ள லக்கணங்கள் தான் இது. அதனால் இவர்கள் என்ன சொல்கிறான்னா, எங்கே போனாலும் சரிதான், குறுக்கு வழியில் மட்டும் இந்த லக்கணத்தில் போய் பிறந்தவங்க போயிடாதீங்க. ஆனால் குறுக்கு வழியில் நீங்கள் போனீங்கன்னா அது கோயிலுக்கு கூட போங்க.
அது குறுக்கு வழியை வச்சுக்கிடுங்க. மற்றபடி குறுக்கு வழியை கடைப்பிடிக்கக்கூடாது. அதே சமயத்தில் நீங்கள் கேது என்று சொல்லக்கூடிய அந்த சித்த பெருமான்களை நீங்கள் வணங்கி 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 வர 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 என்ன சொல்லனா உங்களுக்கு கண்டிப்பாக பெரிய வெற்றிகள் கிடைக்கும், பெரிய யோகங்கள் கிடைக்கும். இது உண்மையா என்று சொன்னால் காற்று ராசியில் அத்தனை பிறந்த அத்தனை உலகத்தில் இருக்கிற எத்தனை கோடி பேர் இருந்தாலும் சரிதான், சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்கள், சீரும் சிறப்புமாக வருவீர்கள், வெற்றியோடுவீர்கள். உங்களுடைய லக்கணமோ லக்கணாதிபதியோ உங்களுடைய சூரியனோ உங்களுடைய சந்திரனோ காற்று ராசியில் இருந்தால் நீங்கள் தாராளமாக சித்தர் வழிபாடு பண்ணி சித்தர்களுடைய படம் நம்முடைய பார்வையில் படும்படி அலுவலகத்திலேயோ வீட்டிலேயோ அழகாக மாட்டி வைத்து பார்க்க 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 இந்த லக்கணங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு விதத்தில் அனாதை லக்கணங்கள், அனாதை லக்கணங்கள். இவங்களால் வந்து ஒருத்தர் கூட வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சமநிலையோடு இருக்க முடியாது. எல்லாத்தையும் வந்து இவர்கள் ஆக்குபேஷன் பண்ணக்கூடியவங்க. அந்த வர்றவங்க போகிறவங்க வந்து தனக்கு மட்டுமே இவர்களை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் எண்ணத்தில் தான் வருவாங்க. இவர்களுக்கு அந்த மாதிரி ஸ்பேர் பண்ண முடியாதனால இவர்களை எல்லோருமே வந்து என்ன சொல்ல மற்றவர்கள் விரோதமாக பார்ப்பார்கள். அதனால் இவர்கள் வந்து என்ன சொல்லலாம்னா இவர்களை தற்காத்து கொள்வதற்கும் இவருடைய வாழ்க்கையில் வந்து பாதகங்கள் தன்மைகள் வராமல் இருப்பதற்கும் இவர்கள் சித்தர்கள் வழிபாடும் கேது பகவானுடைய வழிபாடையும் இவர்கள் பண்ணி வர வர இவர்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும் தீரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.